ஈமான்லையும் எங்களுக்கு தெரியும், ஈமான் சொல்லும் போது அது பொதுவா எல்லாரையுமே குறிச்சிடும். மிகவும் சாதாரண நிலையிலிருந்து ஆக உயர்ந்த ஈமானுடைய நிலை வரை ஈமான் என்று சொல்ல நாங்க பார்க்கிறோம். அது ஒரு மிச்ச பொதுச்சொல். மிகவும் சாதாரண ஈமான் கொண்டவனை நாங்க ஈமான் கொண்டவன் என்றுதான் சொல்லுவோம். இந்த போலியான ஈமான் கொண்டவனை தவிர உண்மையில குபுர உள்ளுக்கு வச்சு கொண்டிருந்து வெளியில ஈமான காட்டினா மட்டும் அவரை நாங்க முனாஃபிக்குன்னு சொல்லுவோம். அப்படி இல்லாம இந்த பலவீனமான, மிகவும் பலவீனமான ஈமான் கொண்டிருந்தாலும் அவனையும் நாங்க ஈமான் கொண்டவன் என்றுதான் சொல்லுவோம். இப்ப ஹதீஸ்ல வார மாதிரி அல்லாஹு தாலா மறுமையில நரகத்திலிருந்து ஒரு கடுகளவு ஈமான் இருப்பவனை கூட நரகத்திலிருந்து எடுத்துருவோம். கடுகளவு ஈமான் இருந்தாலும் கூட ஹப்பத்து கர்தலின் மின் ஈமான், ஈமான் ஒரு கடுகளவு உள்ளவனையும் கூட கடைசியா நரகத்திலிருந்து எடுப்பான்னு சொல்லி ஹதீஸ்ல வரும். நல்ல மிச்சம் ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்ப எனவே அந்த வகையில ஈமான் என்றாலும் பொதுவா எல்லாரையும் குறிச்சு. ஆனால் தக்குவா அப்படி தக்குவா பொதுவா எல்லாரையும் குறிக்காது. ஈமான் ஒரு நல்ல ஒரு விழிப்பு நிலையத்தான் நாங்க தக்குவான்னு சொல்றோம். ஈமான் கடுமையாக விழிப்புற்ற நிலையத்தான் நாங்க உண்மையில தக்குவா அந்த சொற்பிரயோகத்தால் சொல்றோம். அப்ப எனவே இந்த சூரா சொல்ல வர அந்த ஈமான் குர்ஆன்ல பொதுவாகவே அப்படித்தான். குர்ஆன்ல ஈமான் என்ற சொற்பிரயோகத்தை பாவிக்கிறது இந்த பலவீனமான ஈமான் கொண்டவர்களுக்கு பாவிக்கிறது இல்ல. வேணுமென்னா அதை விமர்சிக்கிறதுக்கு பாவிக்கும், அதை குறைபடுத்தி காட்டுவதற்கு தான் பாவிக்குமே தவிர குர்ஆன்ல ஈமான்ல பாவிக்கிற எல்லா இடங்கள்லையும் அந்த பலமான ஈமான்ல கண்ணோட்டு தான் பாவிக்கும். அதுவும் குறிப்பா இந்த சூறால தக்வாவையும் சேர்த்து பாவிச்சிருப்பதனால் நான் சொல்லுவோம் ஈமான்ற நல்ல வெளிப்புற்ற நிலையை காட்டுவதற்குத்தான் நாங்க தக்குவா என்ற சொற்பிரயோகத்தை பாவிப்போம். அப்ப அந்த கருத்தை விளங்கப்படுத்துற மாதிரி தான் இந்த நாங்க இப்ப சொன்ன கருத்தை விளங்கப்படுத்துற மாதிரி தான் இந்த சூறா இருக்கிற அஸ்மா உஸ்னாக்களும் இருக்கு. இந்த சூறாக்கள் இருக்கிற அஸ்மா உஸ்னாக்களும் இருக்கு. அதாவது இன்னொரு மாதிரி நாங்க சொன்னாலும் இறை கண்காணிப்பை நன்கு உணர்ந்து இறை அருளை எதிர்பார்த்தும் வாழ்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய உண்மையான வாழ்க்கை. இந்த சூரா மறைமுகமாக சொல்லும். ஆயத்துக்குள்ளார அது விளங்கு, நாங்க பூர்ணத்துக்கு அது விளங்கு. அல்லாஹ்வுடைய அல்லாஹ் எங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், நாங்க செய்யறதை அறிந்து கொண்டிருக்கிறான், நாங்க பேசுறதை கேட்டுக் கொண்டிருக்கிறான், சமயம் நாங்க பேசுறதை கேட்டுக் கொண்டிருக்கிறான் என்ற இந்த உணர்வோடு இருக்கிறது தான் உண்மையான ஈமான். அப்படிதான் ஈமானுக்குரிய சர்ச்சைக்குரிய விஷயங்களை போட்டு அடிச்சு கொள்றதல்ல உண்மையில் ஈமான். ஈமான் சொன்னா அல்லாஹ்வுக்கு கண்ணிக்குதா, காதிக்குதா, மூக்கிக்குதா, முகம் இருக்குதா, அது இருக்குதா, இது இருக்குதா அடிச்சு கொள்றதால் உண்மையான ஈமான். உண்மையான ஈமான் இந்த உணர்வு, அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான், நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறான், நான் செய்வதை அவதானித்துக் கொண்டிருக்கிறான், இந்த உணர்வு தான் உண்மையில சரியான ஈமான். அந்த உணர்வு இல்லாட்டி நாங்க என்னதான் சொன்னாலும் அந்த ஈமான்ல கடுமையான ஒரு பலவீனம் ஒன்று இருக்குதான் சொல்லுவோம்.
அந்த கண்காணிப்பு உணர்வை வளர்த்துக் கொள்ள மாட்டார். உள்ளத்துல அந்த கண்காணிப்பு உணர்வு எவ்வளவு வளர்ந்திருக்கு அந்த அளவுக்கு தக்குவான்னு சொல்லுவோம். அந்த கண்காணிப்பு உணர்வு வளர்ந்த நிலைதான், நல்லா வளர்ந்த நிலையைத்தான் நாங்க தக்குவா அந்த சொற்பிரயோகத்தால் சொல்லுவோம். அப்ப அந்த தக்குவா உணர்வு உள்ள மனிதன் பாவங்கள் செய்வது நல்லா குறைஞ்சிருக்கு. தப்பி தவறி பாவம் செய்தால் உடனே ஈமான் விழித்துக் கொள்ளும். பாவம் மன்னிப்பு கேட்கிறது, உடனுக்குடனே பாவம் மன்னிப்பு கேட்கிறவனாக அவன் இருக்கு. இந்த உண்மைதான் நாங்க தக்குவான்னு சொல்லுவோம். அப்ப அந்த தக்குவாவோடையும் அந்த அந்த கண்காணிப்பு உணர்வோடையும் அதோடு அல்லாஹ்வுடைய எதிர் அருளை எதிர்பார்த்தும் பாடுவோம். இந்த மனிதன் இயல்பா பலவீனன், எப்படியுமே பாவங்கள் தவிர்க்க இல்லாம செஞ்சு பற்றும். சின்ன பாவத்தையாவது செஞ்சிருவான், பெரும் பாவங்களை கூட சில நேரங்கள்ல தவறு செஞ்சிருவான். எனவே அதனால் நம்பிக்கை இழந்து போகவும் மாட்டான். ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையில பாவங்களின் காரணமாக நம்பிக்கை இழக்கவும் மாட்டான். அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு மிச்சம் பெருசின்னு அவனுக்கு தெரியும். எனவே இந்த ரெண்டுக்கும் இடையில வாழ்வதுதான் உண்மையில ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை என்ற கருத்தை இந்த பிரயோகங்களே உணர்த்து குர்ஆன்ல இந்த பாருங்க, இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள்ல இந்த ரெண்டு பிரயோகம் மட்டும்தான் இந்த சூறால இருக்கு. முழுக்க அவ்வளவு அஸ்மாவுல் ஹுஸ்னாக்கள் ஒன்று தேடி பாருங்க. அறிவு அல்லாஹ் கவனித்துக் கொண்டிருக்கிறான், பார்த்துக் கொண்டிருக்கிறான். இந்த அறிவும் திரும்ப அறிவும் கஃபூர் ரஹீம் என்று சொன்னாங்க. இதுதான் கூடுதலாக இந்த சூறால நாங்க வேற இடத்தை பார்க்கிற நேரம் வர இன்ஷா அல்லாஹ் பின்னால பார்ப்போம். எனவே இப்ப இந்த சூறான கருத்தே இதுதான், பினா உல் ஈமானி, அந்த செயல் குத்துப்திலா குர்ஆன்ல சொல்ற மாதிரி இந்த சூரா உடைய இலக்கு மனித ஒரு முஸ்லிமுடைய ஈமானை மிகவும் சரியாக கட்டியெழுப்புவது. மிகச் சரியாக கட்டியெழுப்புவது என்றால் பொருள் என்னென்றால், இந்த கண்காணிப்பு உணர்வோடையும் அல்லாஹ்வுடைய அருள் அருளை எதிர்பார்த்தும் மிகவும் கவனமாக வாழ்வது. இதுதான் இந்த இந்த சூறாவுடைய.